ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான நம்ம கொடி கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொடி கறி பண்ணுறதுக்காக ரெண்டு கிலோ பீஃப் கறி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸுக்கு நம்ம வெட்டி எடுத்துப்போம். ரொம்பவும் சின்னதாக போடக்கூடாது, ரொம்பவும் பெருசாக போடக்கூடாது. இந்த சைஸுக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையும் வெட்டி எடுத்துருவோம். இப்போ எல்லா கறியுமே நம்ம வெட்டியாச்சு. இந்த மாதிரி இப்போ நான் ஐம்பது கிராம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். முதல்ல மங்களகரமாக மஞ்சத்தூளை போட்டுருவோம். ரெண்டு கிலோ கறி எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். மஞ்சத்தூள் வந்து கிருமிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நிறையவே மஞ்சத்தூள் போடணும். ஒன்றரை ஸ்பூன் வத்தல் தூள் எடுத்திருக்கேன். இது ஒரு ஆப்ஷனல் தான். நம்ம இதை கழுவும் போது உரப்பெல்லாம் போயிடும், வத்தல் தூள் எல்லாமே போயிடும். இருந்தாலும் லேசாக உரப்பு இருக்கிறதுக்காக நான் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும். எல்லா கறியிலையும் மஞ்சத்தூள் உப்புலாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா அப்படியே ஊறட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணியில் இதை அவ்வளோத்தையும் மொத்தமாக கட்டி வச்சு கொஞ்சம் நேரம் தொங்க போட்டு வச்சுருக்கும் போது இதில் இருக்க நீர் எல்லாமே வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம குத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மூணு மணி நேரம் நல்லா உப்பு மஞ்சளில் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சு இப்படி கட்டி இப்படி வச்சுருக்கேன் தண்ணி வடிகிறதுக்காக. நல்லா தண்ணிலாம் வடிஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்படி துணியில் கட்டி வச்சுருக்கிறதுனால அதில் இருக்க நீர்லாம் நல்லா வடிஞ்சிரும். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கோணி ஊசி எடுத்துப்போம். நான் அந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்திருக்கேன். சணல் இருந்தால் சணல் எடுத்துக்கிடுங்க. சணலை விட கயிறு, இந்த கயிறு கொஞ்சம் பெஸ்ட்டு. ஒவ்வொரு கறியும் இந்த மாதிரி குத்தி குத்தி நம்ம கோர்த்து வச்சுக்கலாம். ஒரு கயிறு ஒரு கறிக்கும் ஒரு கறிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேஸ் இப்படி இடம் விட்டு வச்சா சீக்கிரம் காயும். காய போடும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு போடும்போது நல்லா சீக்கிரம் காயும் நமக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம குத்தி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கோர்த்தாச்சு. இப்போ நம்ம வெயிலில் இதை காய போட்டுடலாம். இப்போ நம்ம வெயிலில் காய போட்டோம். இது நல்லா வெயிலில் காயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கொடி கறி இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு நாலு நாள் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம இதை உருவி எடுத்து வச்சுருவோம். இது இப்படி உருவிடலாம். நம்ம சணலில் கட்டுறதை விட இந்த மாதிரி கயிறுனாக்கா நமக்கு கொஞ்சம் நல்லது. சணல்னா அந்த இதுக்குள்ளெல்லாம் அந்த பிசுறு இருக்கும். இதுனா நமக்கு அந்த மாதிரி வராது. பாருங்கள், நல்லா காஞ்சிட்டு இப்போ எல்லா கறியும் எடுத்து வச்சிட்டோம். இதை நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அன்றைக்கி ரசம், தயிர், மோர், சாம்பார் இதுக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பொரித்து இதனுடைய வீடியோ நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தாலையும் இது டிஃப்ரெண்ட்டாக பொரித்து வீடியோ போடுறோம், பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.